கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மீடியா தர்பார் ஒரு நியூஸை வந்து அப்டேட் பண்ணோம். என்ன அப்படின்னா, தனுஷோட திரைக்கதை இயக்கத்தில் நம்ம அல்டிமேட் சார் ajithkumar நடிக்க போகிறாரு. அஜித்தை சந்தித்து தனுஷ் அவர்கள் ஒன்லைனும் சொல்லிட்டாரு. அந்த ஒன்லைனை கேட்ட அஜித்துக்கு ரொம்பவே பிடிச்சு போய் முழு கதையும் டெவலப் பண்ணுங்க dhanush அப்படின்னு சொல்லிட்டாராம். ஸோ இப்போ அஜித்துக்கு மே மாதம் dhanush அவர்கள் முழு கதையை சொல்ல போறாரு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் அப்போ நிறைய பேர் அதை நம்பவே இல்லை. அதுக்கப்புறம் உண்மை நிலவரம் தெரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் பல்வேறு ஊடகங்கள்லாம் அந்த செய்திகள்லாம் வந்துச்சு. இது ஒரு பக்கம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை குறித்து அந்த படத்தின் தயாரிப்பாளரே வந்து உறுதிப்படுத்துகிறார். அவர் வேற யாரும் இல்லை, டான் பிக்சர்ஸ் akash baskaran. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, dhanush சார் டைரக்ஷனில் அஜித் சார் நடிக்கிறது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து ரெண்டு ப்ராஜெக்ட் வந்து பிளான் பண்ணுறோம் dhanush சாரை வச்சு. ஒன்று, லப்பர் பந்து ஹிட்டு கொடுத்த தமிழரசன் பச்சைமுத்து இயக்கத்தில் dhanush சார் நடிக்கிற ப்ராஜெக்ட் ஒன்று. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா dhanush சார் டைரக்ஷனில் அஜித் சார் நடிக்கிற ப்ராஜெக்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா தமிழரசன் பச்சைமுத்து dhanush இந்த பேரும் இணையிற இந்த படத்தை தான் முதல்ல நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். ஏன்னா அதுக்கு ஒரு எல்லா வேலையிலும் முழு வீச்சில் வந்து போயிட்டு இருக்கு ப்ரீ ப்ரொடக்ஷன்லாம். ஸோ அதுதான் வந்து விரைவில் ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அஜித் சார் dhanush சார் ரெண்டு பேரும் சேர்ந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து இனிஷியல் டாக் போயிட்டு இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஆரம்பிக்கலாம், என்ன மாதிரியான மற்ற விஷயங்கள் இருக்குது, அவர் சம்பளத்தை சொல்கிறாரு, சம்பளம் அப்புறம் அவருடைய டேட்ஸு இதெல்லாம் வந்து ஒத்து வரும்போது அந்த படத்தை பற்றின முறையான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை நாங்கள் வெளியிடுவோம் அப்படின்னு ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. ஸோ இதுல வந்து கிளியராக தெரியுது, dhanush இயக்கத்தில் அல்டிமேட் சார் அஜித் நடிக்க போகிற படம் உறுதி. akash baskaran தயாரிப்பு, டான் பிக்சர்ஸ் இதை வந்து அவரே உறுதிப்படுத்திட்டாரு. ஸோ யாரெல்லாம் தனுஷோட கதை, திரைக்கதை, வசனம், இயக்கத்தில் அல்டிமேட் சார் அஜித் நடிக்கிறத ரொம்ப ஆர்வத்தோடு எதிர்பார்க்குறீங்க, அது என்ன மாதிரியான ஒரு படமாக இருக்கும்? பா பாண்டு மாதிரியான ஒரு எமோஷனல் ஃபீல் குட் படமா, இல்லை raayan மாதிரியான ரத்தம் தெறிக்கிற ஆக்ஷன் வயலன்ஸ் படமா? எந்த படத்தை எந்த படமாக இருந்தால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.